ஓ மாறி சொல்லிட்டியா பூபதி? ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நாளைக்கு போடு, நான் நைட்டுக்கு போடு.
கிரிக்கெட் விளையாட போறியா?
அந்த பொம்பளை இந்த போட்டு
ஓகே பாய் அச்சு, கிரிக்கெட் விளையாட போ. ஓகே பாய் அச்சு. அசார் பாய் அசார்.
வந்து போயிட்டா அதான் நிற்கிறேன்.
தவசி இது நீ தானா? எப்பா எத்தனை ஐடிப்பா? அச்சு எனக்கு கிரிக்கெட் பிடிக்காது. ஸோ எனக்கு விளையாடுறதே எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. கிரிக்கெட் விளையாட்டும் பிடிக்காது, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஓ அச்சு எல்லா லைவுக்கும் போக போல. அப்போ எல்லா லைவ்லையும் போய் சுற்றிட்டு இருக்கேன்.
விளையாடுத்த மரம் செம்பெல்லாம் கொடுத்தாச்சா?
ஓகே.
பழமே தெரியுமா?
அவனுக்கு
ஆ,
ஓகே கார்த்தி, தவசி வாசம் மாறும். ஓகே, இந்த கார்த்தி வாசம் மாறாதா? ஓகே
இது அந்த பொம்பளை இருபத்தி போகல ரொம்ப
இருக்கிற சொல்லி நான் வந்து உட்காந்து
சொல்லணும்னு பார்த்தேன். இந்த சட்டி அடிக்க சொல்லணும்னு பார்த்தேன். அதான் பார்த்தேன். அந்த
ராஜன் உங்களுக்கு அசார தெரியுமா அப்போ?
ஒரு ரூபா மோளா ஒரு
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
ஆமாம்.
அது மோகன்.
எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ராஜானாக்கு மிகப்பெரிய நன்றி. Thank you.
நான் இப்போ எப்போ எடுத்துட்டு போயிரு. நீ அந்த வண்டி எவ்வளோ அவங்க எடுத்துரு. இந்த வண்டி எடுத்துட்டு போய் இந்த பாசி காரத்துக்கு சொல்லுங்க. அந்த அந்த கடைக்கு போட்டு
ஏன்?
அவங்க அடிக்கிறாங்க.
ஹாய் தரணி.
காலையில் வெள்ளம் வந்துடுவான். பாசி விழா விட்டா ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு போனியா? ஒன்பதாயிரத்துக்கு ஒருத்தர் வாங்கிக்க மாட்டாங்க.
ஆமாம். ஏன்?
கேட்டேன். ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
சாப்பிட்டேன். தோசை இன்னைக்கு தோசை
நாளை காலையில் ஹாஸ்பிட்டல் வந்துடுவான். கோயிலுக்கு போகிறாங்க எல்லாரும்.
தோசை. ஹாய் பிரியா பேபி, ஹாய்.
அப்படியே
சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன் பிரியா பேபி, சாப்பிட்டேன்.
நான் திரும்ப போயிட்டு வச்சு.
ம்.
பிரியா பிரியசினி நம்ம லைவ் வந்து நைட் லைவ் போட போகிறேன். ஸோ ஓகேவா? அதனால் இப்போ லைவை க்ளோஸ் பண்ணுறேன். நைட் லைவ் எட்டு மணி இல்லை ஒம்பது மணிக்கு போகிறேன். ஓகேவா?
அது
அசார் நைட் லைவ் போட போகிறேன். ஓகேவா? நீ காலை லைவ் கிடையாது, ஏன்னா கால் லைவில் ஆள் கொஞ்சம் அதிகமாக வர மாட்டேங்கிறாங்க. ஸோ நைட் லைவ் போடுறேன். இன்னையிலேருந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணி சொல்கிறேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா?
எப்படி போடான்னா நைட்டு ஒம்பது பத்து மணி வரும்.
மதியம் ரெண்டு மணி போகிறேன்.
வாலிப வயசு. ஓகே மாமா, ஓகே.
லைனா யாரும் கேட்காத மாறி போயிடும்.
ஆ, மூணாவது நாலாவது போகணும். இப்போ தேவை காலையிலே தேவை இருப்பார். நைட்டு
ஆமாம், நாளையிலேருந்து ஒர்க்கு, அதனால் கால் லைவ் கிடையாது. மாலை ஐந்து மணி, இரவு எட்டு மணி அந்த மாதிரி போட போகிறேன். ஓகேவா?
வேற ஆளுன்னா நேரம் கழிப்பாங்க.
காலையில் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அதுக்குள்ளே.
உங்களுக்கு தானே கேட்குறீங்க என்ன பண்ணுங்க?
Thank you Priya baby, thank you thank you. உன் கமெண்டெல்லாம் பார்த்தேன், ரொம்ப நன்றி பிரியா பேபி. ராஜா, நான் எல்லா லைவுக்கும் வர்றேனே, வர்றேன் வர்றேன் எல்லா லைவ்லையும் பார்க்கலானே.
சரிங்களா?
சில லைவில் கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸோ அவங்க அவங்க பழக்கம் இல்லாதனால கமெண்ட் பண்ணுறது கொஞ்சம் பயமாக இருக்குது.
சாப்பிட்டீங்களா? தூங்குங்க.
ஓ, அஜுவை கேட்குறீங்களா? Okay okay, sorry sorry.
போன
Aju வந்து பிஸ்னஸ் வேலையை அலைஞ்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், அதனால் வராமல் இருக்கலாம்.
அவரே சரி, அவர் கஷ்டப்பட்டு அவர் எல்லாரும்.
அந்த